அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. அங்கே அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். கர்த்தர் கிதியோன் கிட்ட பேசுறாரு. நீ மீதியானியர் மேல் படையெடுக்க நீ போ, நீ போ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்லுகிற இந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. பிரியமானவர்களே, அநேக நேரத்துல தேவன் முடியும் என்று சொல்வதை நாம் முடியாது என்று சொல்வதுதான் அவிசுவாசம். நாம் ஏன் முடியாது என்று சொல்லுகிறோம்? நாம் நம்மையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் கணக்கிட்டு பார்த்து அதன் அடிப்படையில் முடியுமா முடியாதா என்று தீர்மானிக்கிறோம். இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு அணுகுமுறை. கிதியோனிடத்துல கர்த்தர் சொல்றாரு, மீதியானியர் மேல் படையெடுக்க தேவன் சொன்னபோது அவன் முதலாவது அவனுடைய பலவீன நிலைகளையே கணக்கிட்டு கொண்டிருந்தான். தன்னுடைய குடும்பம் சமுதாயத்தில் ரொம்ப எளிமையானது. தன் குடும்பத்துல மிகவும் அவன் ரொம்ப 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 சிறியவன் என்று அவன் புலம்ப ஆரம்பித்தான். ஆனா தேவன் முடியும் என்று சொன்ன அந்த பெரிய காரியத்திற்கு கிதியோனின் குடும்ப பலம் எவ்வளவு என்பதோ, கிதியோன் பெரியவனா சின்னவனா என்பதெல்லாம் முக்கியமாய் இருக்கவில்லை. அது தேவனுடைய வல்லமையை அடிப்படையாக கொண்டு நிறைவேறப் போகின்ற ஒரு மகிமையான செயல். அவன் தேவ பலத்தை விசுவாசித்து சார்ந்து செயல்படுவதே தேவையாயிருந்தது. இன்னைக்கு நாமும் கூட இந்த கிதியோனை போல ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் நினைக்கிறார். ஆனா நாம நம்மையும் நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் பார்த்து என்னால் இது முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, நான் எப்படி இதை பண்ணுவேன் இப்படின்னு சொல்லி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். சபையே, மோசே சொன்னது போல ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் வா என்று கூப்பிடும் பொழுது, பார்வோனிடத்தில் போய் பேசு என்று சொல்லும்பொழுது, நான் மந்த நாவும் திக்குவாயும் உள்ளவன் என்று சொன்னது போல, நாம் சாக்கு போக்கு சொல்லாதபடிக்கு கர்த்தர் சொன்னால் அதை செய்து முடிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் நம் மூலமாய் செய்ய விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போம். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.